எல்லாருக்கும் வணக்கம். Paris வந்து நவம்பர் 1ஆம் தேதி கார்த்தால ஈவெண்ட் பண்ண போகிறோம். கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரில் கொடுத்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ஈவெண்ட் Paris இல் Mercure ஹோட்டலுங்கிற இடத்துல நடக்குது. அதனால பிரான்ஸ்லேயும் பெல்ஜியம்லேயும் ஹாலண்ட் இதுமாதிரி சுற்றி இருக்கிறவங்க Paris இல் என்னை வந்து பாருங்கள். நவம்பர் 8ஆம் தேதி London இல் Wembley ஏரியாவில் கார்த்தால Sudbury Primary School ஹாலில் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். என்னை வந்து பார்க்கணுங்கிறவங்க London, அயர்லாந்து, ஸ்காட்லாண்ட் பக்கத்தில் இருக்கிறவங்க யாரெல்லாம் வந்து Paris இவெண்ட்டுக்கு வர முடியலையோ அவங்க வந்து என்ன அங்கே பார்க்கலாம். நவம்பர் 8ஆம் தேதி என்னை வந்து சந்திங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தங்கம் சரிந்து கொண்டே இருக்கிறது. அது வந்து 11,500க்கும் போன தங்கம் இன்னைக்கு 11,500 கீழே போய் 11,450 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து 22 கேரட்டு, 18 கேரட், 24 கேரட்டும் 50 ரூபாய் இறங்கி இருக்கு. ரியல் ஆக்ஷன் கோல்டில் இல்லை, ரியல் ஆக்ஷன் வெள்ளியில். வெள்ளியில் ஸ்பாட்டில் 169, 170ன்னு சொன்னாலும் இது விற்கிற விலை, வாங்குகிற விலை 145 இருக்கும். ஏன் 145 வாங்குகிற விலை? நவம்பர் 28ஆம் தேதி MCX டெலிவரியில் 147 ரூபா காட்டுது. டிசம்பர் 5ஆம் தேதியும் அதே 147, 145 காட்டுது. அப்படின்னா சில்வர் உண்மை இறங்கும் அப்படின்னு ஃப்யூச்சர் மார்க்கெட் சொல்லுது. ஃப்யூச்சருக்கும் ஸ்பாட்டுக்கும் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்க முடியாது. அதனால் வெள்ளி இன்றைக்கி நீங்கள் விற்க போனீங்கன்னா, ஒரு ரீட்டெய்லராக நீங்கள் போய் வெள்ளி விற்க போனீங்கன்னா 1,45,000 ரூபாய்க்கு மேலே கிடைக்காது. 1,40,000 ரூபா கிடைச்சாலே பெருசு லார்ஜ் குவான்டிட்டியில் விற்றீங்கன்னா. அப்படின்னா 208, 209லேருந்து 45% ஆயிடுச்சு. இங்கேருந்து 45% ஏறினா தான் பீக் பாயிண்ட் அன்றைக்கி நீங்கள் ரீச் பண்ண போகிறீங்க. இல்லாட்டா பீக் பாயிண்ட் வராது. அதனால் வெள்ளியோட ரேலி ஓவர். தங்கம் வந்து 11,450ல் இருக்குது. தங்கத்தில் பை செல்ல அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்காது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜுவல்லர்ஸ் அட்வர்டைஸ் பண்ணுறதுலையும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 300 தரோங்க. ஆனால் நீங்கள் வந்து பழைய கோல்டை 300 ரூவா எக்ஸ்ட்ரா கொடுத்து நான் வாங்கி புது ஜுவல்லரி எங்கள்கிட்டேருந்து வாங்கணும், கேஷாக தரமாட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இந்த வேல்யூ ஆட் சார்ஜ் அப்படின்னு 10லேருந்து 15% போடுவாங்க. மேக்கிங் சார்ஜஸ், லாஸஸ் எல்லாம் சேர்த்து 10லேருந்து 15% போடுவாங்க. அதில் உங்களுக்கு 300 ரூவா டிஸ்கவுண்ட் தராங்களே தவிர 300 ரூவா ஜாஸ்திலாம் உங்களுக்கு தங்கம் கொடுக்கல. 300 ரூவா ஜாஸ்தி கேஷாக கொடுக்க சொல்லுங்கள், எவனும் கேஷ் கொடுக்க மாட்டான். நீங்கள் கேஷில் கோல்டு விற்க போனீங்கன்னா 11,200லேருந்து 11,300 வரைக்கும் போகும். 11,000 வரைக்கும் கிடைக்கும். ஆனால் இவ்வளோ பெரிய 5% டிஃப்ரென்ஸ் வருமே தவிர வெள்ளி மாதிரி 20-25% டிஃப்ரென்ஸ் வராது. அதனால் சில்வரும் ப்ரெஷரில் இருக்குது. கோல்டு ஒரு மானிட்டரி மெட்டல்னால இந்த வார கடைசியில் ஜெரோம் பவுல் வந்து 0.25% ரேட் கட் பண்ணுறது இதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டியும் ரேட் கட் பண்ணுறச்சையும் சப்போர்ட்டிவாக இருக்கும். கோல்டோட விலை 2026 எண்டுக்குள்ளே $5,000 தாண்டிடும்னு ஜேபி மார்கன் சொல்கிறாரு. கோல்டு ஃப்ரெனட்டிக்காக மேலே ஏறினது, ஒரு அளவுக்கு மேலே ஏறினா ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் கரெக்ஷன் வரும். அந்த ப்ரைஸ் கரெக்ஷன் தான் கோல்டில் வருது. அதனால் கோல்டில் பெரிய ஃபால் இருக்குமானா இருக்காது. மேக்ஸிமம் இந்தியாவில் கோல்டு விழுந்தது 10%. 12,500ங்கிறது 10,500 வரைக்கும் வரலாம், 10,000 வரலாமே தவிர அது கீழே போகிறது ரொம்ப கஷ்டம். முன்னாடியே நான் உங்களுக்கு பல தடவை சொன்ன மாதிரி 9,500ங்கிறது அப்சல்யூட் பிளாட்ஃபார்ம். இப்போ கோல்டு கரெக்ட் ஆகிறதுக்கு இன்னொரு ரீசன், ஜி ஜின்பிங்கும் ட்ரம்ப்பும் சந்திக்க போகிறது. ஜி ஜின்பிங்கும் ட்ரம்ப்பும் சேர்ந்து பேசின இடத்துல கையெழுத்து வந்து போடப்படும் ஒரு அக்ரிமெண்ட்டுன்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இந்த அக்ரிமெண்ட் நிரந்தரமாக இருக்காது. எப்படி இஸ்ரேல் வந்து காசா மேலே இன்றைக்கும் குண்டு போடுறாங்களோ அதே மாதிரி சைனாவும் ட்ரம்ப்பும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. நியூயார்க் டைம்ஸில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. ட்ரம்ப்பு எந்த ஏரியாலாம் அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்களோ அந்த ஏரியாவில் ஸ்பெசிஃபிக்காக இருந்து வர எக்ஸ்போர்ட்ஸு சைனாக்கு வரதை வாங்க மாட்டேங்கிறாங்க. சைனா என்ன பண்ணுறாங்கன்னா இன்னும் குரூயலாக பண்ணுறாங்க. சோயாபீனுங்கிறது அர்ஜென்டினாலையும் வாங்கலாம், அயோவா அப்படிங்கிற ஸ்டேட்லேயும் வாங்கலாம். அயோவாங்கிற ஸ்டேட்டை புறக்கணிச்சிட்டு அர்ஜென்டினாவில் வாங்குறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த அர்ஜென்டினாவோட பீசோவை ட்ரம்ப்பு காப்பாற்றுறாரு. ட்ரம்ப்பு மேலே வெறுப்பேற்றுறதுக்காக ட்ரம்ப்பு எந்த ஸ்டேட்டெல்லாம் கரெக்டாக அவங்கள சப்போர்ட் பண்ணாங்களோ அந்த ஸ்டேட்டெல்லாம் வந்து அங்கே ஸ்டேட்டில் இந்த ப்ரொடக்ஷனை சைனாக்காரன் வாங்க மாட்டேங்கிறான். சைனாக்காரன் ட்ரம்ப்பை டார்கெட் பண்ணுறாங்க. ஒரு மீட்டிங்கில் கட்டுப்பிடி வைத்தியம் பண்ணதுனால இது மாறிடும்னு நினச்சிங்கன்னா இது மாறாது. ஃபண்டமெண்டலாக சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் தகராறு. இதோட கொலாட்ரல் டேமேஜாக இந்தியா வந்து அக்ரிகல்ச்சரும் ரேர் எர்த் மெட்டல்ஸும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த ரேர் எர்த் மெட்டல்ஸும் அக்ரிகல்ச்சரல் ஃபர்டிலைசர்ஸும் வரலன்னா இந்தியாவோட electric car industry, electric two wheeler இண்டஸ்ட்ரியும் ஃபார்மர்ஸும் ரொம்ப கஷ்டப்படுவாங்கங்கிறத நம்ம இங்கே பதிவு பண்ணணும்.
அடுத்தது இப்போ வந்து மார்க்கெட்டில் என்ன நடக்கிறது அப்படிங்கிற நியூஸை எழுதுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு 100 150 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. ரேட் கட் நிச்சயம். ரேட் கட்டு எகிரி இருந்ததுனால எல்லாமே சூப்பர் அப்படின்னு மார்க்கெட் தூக்கி இருக்குது. அதனால் நம்மளோட எல்லா பேங்க்கும் சூப்பராக பண்ணிகிட்ருக்குது. அதே சமயத்தில் ஐடிசி ஹோட்டல்ஸோட ரிசல்ட் வந்திருந்தது. ஐடிசி ஹோட்டல்ஸோட ரிசல்ட்டு சூப்பராக இருந்தது. 134 கோடி ரூபா லாபம் சம்பாதிச்சு போன வாட்டியோட 75% ஜாஸ்தியாக இருக்குது. இது வந்து நம்மளுக்கு சூப்பரான செய்தி. பட் இப்போ மற்ற இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் எல்லாம் பார்ப்போம். முதல்ல டாடா குடும்ப ட்ரஸ்ட்டு என்ன தகராறு நடக்குதுன்னு பார்ப்போம். வேணு ஸ்ரீனிவாசன், விஜய் சிங் அண்ட் நியோல் டாட்டா சேர்ந்து மேஹல் மிஸ்திரியோட ட்ரஸ்டிஷிப்பை லைஃப் டேர்ம் ஆக்கிறத பிளாக் பண்ண போவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த பிளாக் ஆச்சுன்னா மேல் மிஸ்திரி கோர்ட்டுக்கு போவார். இது பெரிய தகராறில் போய் முடியும். லீகல் ஷோடவுன் ஆகும். ஒரு ராஜா போய் இன்னொரு ராஜா பவருக்கு வரும்போது வர ப்ராப்ளம் தான் இது. பழைய ராஜாவோட எம்ப்ளாயீஸு புது ராஜாவோட எம்ப்ளாயீஸாக மாற மாட்டாங்க. அது மாதிரி வந்த தகராறு தான் இது. பட் ஃபைனலி பேர் யார் பேரில் இருக்குது அப்படின்னு பார்த்து தான் டிசைட் பண்ணணும். பேர் டாட்டான்னா அவன் தான் ஆக்சுவலி ஆட்சி செய்யணும். அதனால் இது ஒரு பெரிய தகராறுக்கு அப்புறம் இது முடியும். இதனால் மார்க்கெட்டில் ஏதாவது நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிதுன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் தான் சொல்லுவேன். அது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தால் நம்மளுக்கு நல்ல காரணம். அடுத்தது பஜாஜ் ஆட்டோவுக்கு வந்து ஆஸ்திரியாவில் அந்த கேடிஎம் மோட்டார் சைக்கிள் வாங்கிறதுக்கு அப்ரூவல் கிடச்சிருச்சு. பஜாஜ் ஆட்டோ அந்த கம்பெனியை முழுங்கிடுவாங்க. அதே சமயத்தில் டிவிஎஸ் மோட்டார்ஸ் வந்து நார்டன் மோட்டார் சைக்கிளை வாங்கினவங்க இப்போ வேர்ல்டு வைடு இந்த மோட்டார் சைக்கிளை லான்ச் பண்ண போகிறாங்க. இந்தியாவும் லான்ச் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி ரேசிங்கில் டிவிஎஸ் ரேசிங்னு ஒரு டீம் இருக்குது. இவங்க வேர்ல்டு வைடு வந்து மோட்டார் சைக்கிள்ஸை மார்க்கெட்டை வேர்ல்டு லெவலில் மார்க்கெட்டை டாமினேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இதுக்கு பல மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்சஸ் வேணும். இது எவ்வளோ தூரம் இந்த ஸ்டாக் ப்ரைஸை அஃபெக்ட் பண்ணுங்கிறது நம்மளுக்கு தெரியல. இண்டஸ்இண்ட் பேங்க்கில் புது டெவலப்மெண்ட்டு, அதை முன்னாடி இருந்த சிஎஃப்ஓ மிஸ்டர் அருண் குரானா வந்து அவர் இல்லீகலாக கெயின் பண்ணது இன்சைடர் ட்ரேடிங் மூலமாக கெயின் பண்ண பணத்தில் 50% செபியில் டெபாசிட் பண்ணிட்டாரு. செபியில் இதை பெண்டிங் ஆக்ஷன் டெபாசிட் பண்ணதுனால செபி அவரோட பேங்க் அக்கௌண்ட்டை தான் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி பேங்க் அக்கௌண்ட்டெல்லாம் ஃப்ரோசனாக இருந்தது. இந்த ஃப்ரோசனாக இருந்ததுனால அவரால் பேங்க்கில் ஆப்ரேட் பண்ண முடியாமல் இருந்தது. 50% அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணதுனால அவர் பேங்க் அக்கௌண்ட்டை ஆப்ரேட் பண்ணுற பர்மிஷன் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது இண்டஸ்இண்ட் பேங்க்கில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரெசல்யூஷனை நோக்கி இது இன்னொரு இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்பை எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்த இம்பார்ட்டண்ட்டான செய்தி வந்து டாக்டர் ரெட்டியோட ரிசல்ட் சூப்பராக வந்திருக்குது. 14%க்கு மேலே லாபம் ஏறி இருக்குது. ஓவராலாக மார்க்கெட்டில் இந்த ரெட்டியோட ஸ்டாக்ஸு சூப்பராக இருக்கிறதுங்கிறது நல்ல விஷயம். இந்த கம்பெனி ப்ராஃபிட்ஸில் க்ரோ ஆகுங்கிறத உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன். இது ரொம்ப இன்றைக்கும் அண்டர் வேல்யூடாக இருக்குது. இந்த நாட்கோவோட சேர்த்து இந்த ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. லென்ஸ்கார்ட் அப்படிங்கிற கம்பெனி IPO இந்த மாதம் வருது. 2150 கோடி ரூபா ஃப்ரெஷ் இஷ்யூ போட்டு கம்பெனி காசு எடுத்துக்க போகிறாங்க. இதை தவிர மேக்ஸிமம் IPO ப்ரைஸில் 12.75 crore ஷேர்ஸை பன்சல் அவருக்கு கம்பெனி ஆரம்பித்தவரும் முதல்ல பணம் போட்டவங்களும் ஆஃபர் ஃபார் சேலில் எக்ஸிட் ஆவாங்க. அதுக்கு அப்புறம் கம்பெனி லிஸ்ட் ஆகும். முதல்ல காசு போட்டவங்க காசு எடுத்துகிட்டு போவாங்க. இந்த 2150 கோடி ரூபா company owned company operated showrooms போடுறதுக்கு யூஸ் ஆகும். அமெரிக்கன் stock market ஒரு புது ஹிஸ்டாரிக் ஹையை டச் பண்ணியிருக்கு. ரேட் கட்ஸ்னாலையும் ஏர்னிங் சூப்பராக இருக்கிறதுனாலையும் இது வந்திருக்குது. நிக்கி நம்ம ஜப்பனீஸ் ஸ்டாக்ஸு ஆல் டைம் ஹையை தொட்டு 50,000 டச் பண்ணிடுச்சு. இன்றைக்கி ட்ரம்ப்பு ஜப்பானை நோக்கி போயிட்டுருக்கிறாரு. இப்போ அவருக்கு ஃபேன் கேர்ளாக இருக்கிறவங்க தான் ப்ரைம் மினிஸ்டர் ஆயிருக்காங்க. இது ஜப்பானோட கம்பெனிஸுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னும் ஜாப்பனீஸோட என்ன இந்த அம்மா வீக்கன் பண்ண சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடுவாங்கங்கிற காரணத்தினாலையும் ஜாப்பனீஸ் ஸ்டாக்கு மேலே போயிருக்கு. ட்ரேடர் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாரு. யாரெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ வினோத் ஸ்ரீனிவாசனை அவரோட இன்ஸ்டாகிராமில் டச்சில் வாங்க. பெர்க்ஷயர் ஹேத்வேயோட ஸ்டாக்கு S&P 500 under perform பண்ணி பை the widest margin 60 வருஷத்தில் ஹையஸ்ட் லெவலில் வைட் மார்ஜினில் அண்டர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் அவர் ஆப்பிள் ஸ்டாக்கை நிறைய விற்றது. அவர் மார்க்கெட் இறங்கும்னு எதிர்பார்த்தது, மார்க்கெட் ஏறி இருக்கு. பட் our market highly எலிவேட்டடுன்னு தான் அவரும் சொல்கிறாரு. வந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் தூக்கி அண்ணா ட்ரம்ப்புக்கு கடனாக கொடுத்துருக்கிறாரு. Fifth largest holder of treasury secretary securities அவர் இருக்கிறாரு. இந்த வாட்டியும் மார்க்கெட் கரெக்ட் ஆச்சுன்னா he will be laughing all the way to the bank. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். சில்வர் அவாய்ட் பண்ணுங்கள், கோல்டை கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி ஃபைனான்ஸ் சொல்லிக் கொடுக்கணும்னு எனக்கு கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய பேர் என் ஒய்ஃபையும் கேட்டீங்க. சாஸ்வத்தோடு நான் போட்ட புஸ்தகத்தை வச்சு 10 வயசு குழந்தைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எப்படி நீங்கள் பணத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி சின்ன ஒரு ஒர்க் புக்கு புஸ்தகத்தை டிசைன் பண்ணாங்க. இதுதான் இந்த புஸ்தகம். உங்களுக்கு இந்த புஸ்தகம் வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த புஸ்தகத்தின் விலை 400 ரூபா. முதல்ல ஒரு 2 மாதத்துக்கு அதை 350 ரூபாய்க்கு கொடுக்க சொல்லியிருக்கிறேன். நிறைய எஃபர்ட் போட்டு இதை ரெடி பண்ணியிருக்காங்க. 25 பேஜ் எக்ஸசைஸ் இருக்குது. நீங்கள் பொறுமையாக உங்கள் பசங்களோட உட்காந்து இதை சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பணம் தான் என்னன்னு பேசிக் ஐடியா கிடைக்கும். இது ஃபஸ்ட்டு சீரீஸு. இது உங்கள் பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.